ரிஷப ராசி நேயர்கள், காலபுருஷ தத்துவப்படி 12 ராசிகளில் இரண்டாவது ராசி ரிஷப ராசி நேயர்கள். இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிர பகவான். ஸோ இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் பிறக்கும் போதே ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். அதாவது ஒரு மேலதிகாரியாக இருக்கட்டும், இல்லை வீட்டிலே வந்து மாமியார் நாத்தனாராக இருக்கட்டும், இல்லை சம்பந்தி யார் மூலியமாக ஒரு நட்பு மூலியமாக ஒரு தொந்தரவை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய விடுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அப்போ ரிலாக்ஸேஷனாக இந்த மாதம் முழுக்க நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பேனா அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுக்கிரன் 6இல் நின்று உங்களுக்கு வெற்றி வாகை சூடி கொடுக்க போகிறாரு. ஸோ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 6ல் சுக்கிரன் அவ்வளோதான், நோயில் மாட்டிக்க போகிறீங்க, இதில் இருக்க போகிறீங்க. என்ன ஒன்று, 6ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து வயிறு, உணவு விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, 2ஆம் இடத்துல மாந்தி, அதாவது பேச்சை மூச்சு காற்று போல் பயணிக்கணும். எப்போதுமே நம்ம திட்டுறோம், எப்போதுமே ஒரு கவுன்சிலிங் பண்ணுறீங்க, எப்போதுமே ஒரு நல்ல விஷயம் பேசுகிறீங்க அப்படின்ற போது ரிஷபராசியை பாராட்டாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் இந்த மாதம் பிறக்கும்போது 2ல் மாந்தி இருக்கிறதுனால சில வார்த்தைகள் சில பிரச்சனைகளை, மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு சிலருக்கு ENT சார்ந்த தொந்தரவுகள், மெயினாக வந்து பார்த்திங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன். இப்போ காலகட்டத்துக்கு கிளைமேட் இதுதான் நீங்கள் சொல்கிறது கேட்குது. அதே நேரத்தில் இந்த ரிஷபராசிக்கு மெயினாக த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதனால் ஓவர் சளினால பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஒரு 20லேருந்து ஒரு 40 வயசு இருக்கிற குழந்தைங்க சமாளிச்சுப்பாங்க. ஆனால் 40லேருந்து 80 வயசு இருக்கிறவங்களும் சரி, இப்போ 5 வயசுலேருந்து 10 வயசு இருக்கிறவங்களும் சரி கஷ்டப்படுவாங்க. அதை வீசிங் இருக்கக்கூடியவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதமாக இது இருக்கும். முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என் திறமையை யாருமே பாராட்டல, புரிஞ்சிக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்க குரு பகவான் 3ஆம் பாவத்தில் வந்துட்டார். உங்களை பற்றின கௌரவம், மதிப்பு, மரியாதை உயர்த்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போது நிறைய சேவைகள் செய்யக்கூடிய, சர்வீஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரப்போது. முடிஞ்ச அளவுக்கு அதை எடுத்து பண்ணுறது உங்களுடைய கர்ம வினைகளை தீர்த்து கொடுக்கும். சரி, தாய் வழி சொந்தத்தோட கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கு. சிலருக்கு சொத்து சார்ந்த கடன் விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கீங்க. ஒரு சிலருக்கு அதிகப்படியான ஹேர் லாஸ் ஏற்பட்டுருக்கு. ஏன்னா 4ஆம் பாவத்தில் கேது பகவான் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய தாய்வழி சொத்து வகைகள் பேச்சுவார்த்தையில் நிதானத்தை ஹேண்டில் பண்ணி வாங்கிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். சரி, இப்போ எனக்கு 1 லட்சம் வர வேண்டியது இருக்குது அப்படின்ற போது அங்கே 80,000 வந்தாலும் கிடைச்ச வரைக்கும் லாபம்னு வாங்கிக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் வழியில் அனுகூலங்கள் நிறைய இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் வீட்டில் வந்து ஒரு ரிஷபராசி ரிஷப லக்னம் இருக்கீங்க, வீட்டில் பெண் குழந்தைகள் ஒரு 11 வயதுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா பூப்படையக்கூடிய பாக்கியத்தையும் இந்த மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால் பேரண்ட்ஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மையை ஏற்படுத்தி தரும். அதே போல் கர்ப்பிணி பெண்கள் அப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் பனிக்கூடம் சொல்லக்கூடிய நீர் சத்து குறையத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்கேற்ற உணவுகள் தண்ணிகள் எடுத்துக்கிறது, தொட்டதுக்கெல்லாம் மருத்துவரை போய் தொடாமல் வீட்டு உணவு மூலிமா எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறதும் நன்மை ஏற்படுத்தி தரும். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தை பெற்றுக்கிறது, குழந்தைன்னு கன்சீவ் ஆயிடுச்சுன்னா பிறக்கிற வரைக்கும் நவுறக்கூடாது, ஒரே இடத்துல உட்காரணுன்றாங்க. சில இடத்துல இன்னமும் நார்மல் டெலிவரியும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக பனிக்குடத்தில் நீர் தன்மை குறையிற வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் உங்களுக்கான உத்தியோக வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ நான் இந்த வேலையை விட்டு நான் இப்போ மாறலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கோச்சார கிரகங்கள், அதாவது இந்த ராசி பலன் சொல்லக்கூடிய பொது பலனில் உங்களுக்கு கரெக்டாக 35% வாய்ப்பு இருக்குது. சுய ஜாதகத்தையும் நீங்கள் பார்க்கும்போது 3, 11 தசாபுத்திகள் நடைபெறுது அப்படின்னா தாராளமாக உங்கள் உத்தியோகத்தை மாற்றி அமைச்சிக்கலாம், சிறப்பான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் பேசும்போது உணவு சார்ந்த விஷயத்தில் ஆரோக்கியம், வயிறு அதாவது வயிறில் வந்து ஃபுட் அலர்ஜி ஆகுறது, அந்த வயிற்றில் புண்ணு ஏற்பட்டு நாக்கில் புண்ணுகள் வர்றது, இதுதான் மெயினாக இருக்கும். அதில் கவனமாக இருக்கிறது நன்மையை தரும். அடுத்த ரீதியாக வந்து பார்த்திங்கனாக்கா ராசிநாதனுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்காரு. அதாவது 7ஆம் பாவத்தில் செவ்வாய் நிற்கும் போது பிறப்பு ஜாதகத்தில் பார்க்கும்போது செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசுவாங்க. ஆனால் இந்த இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட திருமணம் உடைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காதலிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துக்கு வீட்டில் எடுத்து பேசாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிவிட்டு கார்த்திகை மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே உங்கள் விஷயத்தை சொல்லும் போது நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு காதலிக்கும் போதே பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ திருமண வாழ்க்கை அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் செவ்வாய் அவ்வளோதான். தண்ணியில் கடுகு போட்டால் கூட வெடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன சொல்லுவோம், எண்ணெயில் கடுகு போட்ட மாதிரி பொரியிறாங்கன்ட்டு. இல்லை தண்ணியில் நீங்கள் போட்டாலும் வெடிக்க ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை, ரொம்ப பர்ஃபெக்ஷன், டென்ஷன் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து இல்லற வாழ்க்கைக்குள்ளே அதிகம் ஏற்படுத்துறதுக்கான கிரக சேர்க்கைகள் இருக்கிறதுனால அதுலேயும் யாருக்காவது அந்த இடத்துல ராகு இருந்துச்சு அப்படின்னாக்கா சின்ன வாக்குவாதமே மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இருக்கிறதுனால கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதாவது இல்லற வாழ்க்கைன்றது வந்து பார்த்திங்கன்னா சரிபாதிங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சரிபாதி தான் உங்களோட லைஃப் பார்ட்னர். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லும் போதே அர்த்தநாரீஸ்வரரோட அவதாரம் நடந்த மாதம். ஸோ கண்டிப்பாக இந்த இறைவனை போய் வழிபாடு செய்யும் போது எப்பேற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வலுவிழந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராகு தசை நடக்குது, 7ஆம் பாவத்தில் ராகு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நிதானித்து செல்வது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா இதுவே விவாகரத்து வரைக்கும் கூட கொண்டு போயிடும். ஸோ கவனம் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா தந்தை வர்க்கத்தோடையும் சரி சிறப்புகள் நிறைய இருக்குது. ஒரு சிலருக்கு தந்தையுடைய பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் தந்தைன்ற போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் சரி, சில இடங்களில் அவர்களோட வயதோட்டத்தை பார்த்துட்டு நீங்கள் போய் பேசுகிறதும் சரி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தைக்கு திடீர் எலும்பு முறிவு, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்து சொந்த தொழில். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், தொழிலில் பொழைச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஜோதிடத்துறையில் இருக்குங்க. இங்கே 10ல் மகா பாவி சொல்லக்கூடிய ராகுவே உட்கார்ந்துருக்காரு. தொழிலில் பொறுத்த வரைக்கும் சிறப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் நான் தொழிலை மேன்மைப்படுத்துகிறேன்னு ஒரு கடனை வாங்கி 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 தொழில் கடனாகவே சேர்த்து வச்சுருக்கீங்க. ராகு சதயத்துக்குள்ளே இறங்க போகிறாரு. நல்ல நிலையில் வரும்போது வேறு ஒருவரால் கைப்பற்றக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஸோ ஆரம்ப கட்டத்திலே இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, தொழிலுக்காக கடன் வாங்கினதை நிவர்த்தி செய்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது, இல்லையா இருக்கிறத வச்சு தொழிலை பண்ணி அதில் சம்பாதிக்க கற்றுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரர்களால் அனுகூலம் நிறைய இருக்குது. ஒரு புதிய வாய்ப்பு ஒன்று மூத்த சகோதரர்கள் மூலிமா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு சிலருக்கு மூத்த சகோதரர்களில் இருக்கக்கூடிய சொத்து பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெளியூர் வெளிநாடு இது சார்ந்த கேள்விகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் வந்து வெளியூர் வெளிநாடுகள் ஒரு தற்காலிக ட்ரிப்பாக போயிட்டு வரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர அங்கே நான் ஒரு உத்தியோகத்துக்கு சார்ந்தோ இல்லை உயர்கல்வி சார்ந்தோ அங்கே இருக்கலாமா அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வாய்ப்புகள் குறையாக இருக்குது. ஸோ இந்த மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு வெற்றிகளும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்க செய்ய வேண்டிய வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் தான் அர்த்தநாரீஸ்வரருடைய புதிய அவதாரம் அப்படின்ற ஒரு விஷயமே நிகழ்ந்துச்சு.
அந்த அர்த்தநாரீஸ்வரரை போய் வழிபாடு செய்கிறது, இரு தீபங்கள் ஏற்றி வச்சு மனசார ஒரு கணவன் மனைவி இருவரும் குடும்பத்தோடு போயிட்டு வர்றது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த சனிச்சந்திரன் புணர்ப்பு தோஷத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த அர்த்தநாரீஸ்வரர் தான் அருமருந்தே. ஸோ அங்கே போய் வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர், செங்கோட்டு வேலவனுடைய பாதுகாப்பில் நிற்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர், அவரை போய் பார்த்துட்டு வந்தாலும் சரி, மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான எண் 6ஆம் எண், வெற்றிக்கான வண்ணம் ஊதா நிற வண்ணம். நன்றி.